உண்மையில சொல்லணும்னா வந்து பூ வச்சதுல இருந்து ஒரு மாதிரி வெக்கமா ஃபீல் ஆகுது.
இப்போ நீ காலையில கிளம்பும்போது அது வரைக்கும் நார்மலா இருந்தேன். திடீர்னு பூவெல்லாம் வச்சோன்னே மழை பெஞ்சு ஓஞ்ச பிறகு உங்களுக்கு ஒரு மாதிரி சில்லுன்னு காத்து.
நான் வந்து புடவை கட்டியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன், தலையை நான் விரிச்சு போடல, எல்லாம் பண்ணல. என்கிட்ட என்ன பெண்மை தன்மை?
நிஜமாவே
ஆனா லாயரே வாதத்துல ஜெயிக்க முடியலனாலும் நீதிபதிக்கு ஐஸ் வச்சே ஜெயிச்சிரு. பூ வச்சா வயசான ஆள் மாதிரி இருக்கும்.
வயசான
பூ வச்சா வயசா
காலேஜ் கேர்ள்ஸ் வைக்கலையா? இல்ல லேட்டஸ்ட் ட்ரெண்ட் பூ வைக்கலையா சொல்லுங்க.
ஓகே, படிச்ச திமிரு அப்படிங்கறது வந்து நான் அந்த இதுல காமிக்க வேண்டிய அவசியம்.
இப்போ நீங்க கலெக்டர்னா உங்களுக்கு என்ன இமேஜ் வருது?
மெச்சூர்டா இருக்கு, இருப்பாங்க, நீட்டா டீசென்ட்டா.
மெச்சூர்ட் லுக், ஓகே, முதல்ல இங்கிருந்து வருவோம். பூ வைக்கிறதுக்கு முன்னால ஒரு பெண் எப்படி இருப்பா? தோற்றத்திலையும் சரி மனதளவுலையும் சரி. பூ வச்ச பிறகு அந்த தோற்றம் எப்படி மாறும்? அவங்க மைண்ட் எப்படி எல்லாம் மாறும்?
இதான் உன் சந்தேகமா ராஜா?
ஆக்சுவலா உண்மையில சொல்லணும்னா வந்து பூ வச்சதுல இருந்து ஒரு மாதிரி வெக்கமா ஃபீல் ஆகுது.
சூப்பர்.
போற
முன்னாடி வந்து கொஞ்சம் பாவமா கொஞ்சம் வெஸ்டர்னைஸ்ட் அந்த ஒரு ஃபீல் இருக்கும். பூ வச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் அழகா
அது ஒரு டைப்பா பேசுறாளுங்க,
பார்க்க சந்தோஷமா அந்த ஒரு மலர்ச்சி எப்பயுமே இருக்கும். அந்த ஒரு விஷயம்.
நீ கண்ட புதுமை பெண்கள் எங்கே?
பூ வைப்பேன். அதாவது இது ரொட்டீனா சாரி கட்டி எல்லாம் பண்ணிட்டே இருந்தா கூட அந்த அத பூ வச்சம்போது தான் ஒரு முழுமையா முழுமையான ஒரு ஃபீல் வரும்.
ஆஹா
அது
ஓவரா
பூ வச்சதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் எனக்கு கோவமே வராத மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபீலிங் ஒன்று இருக்கும்.
நீ தான் போய் பேச மாட்டியே, உண்மையை சொல்றா.
மோரோவர் என்னன்னு பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப தொடுத்து வச்ச பூ, நானே கட்டி வைக்கிற பூ எனக்கு ரொம்பவே பிடிக்கும்.
சூப்பர். மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு.
பூ வச்சா கேட்பாங்க, திடீர்னு பொண்ணாயிட்டா அது எப்படி ஆன அப்படின்னு. இப்போ நீ காலையில கிளம்பும்போது அது வரைக்கும் நார்மலா இருந்தேன். திடீர்னு பூவெல்லாம் வச்சோன்னே சிரிச்சிட்டே இருக்கேன். எதுக்கு அன்கண்ட்ரோலபிளா சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு. இல்லக்கா திடீர்னு வயித்துக்குள்ள என்னென்னமோ பண்ணுதுக்கா, ஒரு மாதிரி வெக்க வெக்கமா வருது. நீ என்ன வேணா பண்ணு, வெக்க மட்டும்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர், அளவுக்கு மீறி போய்கிட்டு இருக்கு.
அதை எங்களால பார்க்க முடியல அப்படின்றாங்க ஹாஸ்டல்ல.
ஓ, வெக்க வெக்கமா வரும்
சார். நீங்க அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்லாதப்பா, என் மேலே எனக்கு டவுட் வருது.
மனசுக்குள்ள எல்லாம் ஒரு மாதிரி ஈரமா இருக்கும். அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல எனக்கு. ஒரு மாதிரி மழை பெஞ்சு ஓஞ்ச பிறகு உங்களுக்கு ஒரு மாதிரி சில்லுன்னு காத்து உள்ள போகும்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அது மாதிரி பூ இல்ல இல்ல சீரியஸா நான் ஃபீல் பண்ண நல்லா சொல்றேன். ஃபீல் பண்ணாமலாம் இதை சொல்ல முடியாது.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
சரி, என்ன பிரச்சனை உங்களுக்கு? What is your problem?
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
இல்ல சார், அது அந்த ஈரம் அதெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, அது ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா நான் வந்து புடவை கட்டியிருக்கேன், எல்லாம் பண்ணிருக்கேன், தலையை நான் விரிச்சு போடல, எல்லாம் பண்ணல. என்கிட்ட என்ன பெண்மை தன்மை?
நிஜமாவே சொன்னா வந்ததுல இருந்து உங்களை தான் பாத்துட்டு இருக்கேன்.
அப்படிமா?
வந்ததுல இருந்து இந்த பிள்ளைக்கு பூ வச்சு விட்டா எப்படி இருக்கும், பின்னாடி அந்த கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்காங்கல்ல அவங்களுக்கு பூ வச்சா எப்படி இருக்கும்ன்றதா என் கற்பனையாவே இருக்கு.
அம்மா போயிட்டு வரேம்மா.
சரிங்கண்ணே.
ஆனா லாயரே வாதத்துல ஜெயிக்க முடியலனாலும் நீதிபதிக்கு ஐஸ் வச்சே ஜெயிச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல
வாடி என் கரீனா சோப்ரா.
அந்த புள்ள அக்கா கொஞ்சம் பூ கொடுங்கன்னு கேக்குற அளவுக்கு
இல்ல, வந்ததுல இருந்து கொஞ்சம் அட்ராக்டிவா தான் சார் இருக்காங்க. சாரி சூப்பரா இருக்காங்க. ஒரு மாடர்னாவும் இருக்காங்க. அந்த மாடர்ன்லயும் ஒரு கொஞ்சம் பூ வச்சு வேற எதுவுமே வேணாம், என் பூவே கொஞ்சம் எடுத்து குடுக்கலாம் போல இருக்கு அந்த பிள்ளைக்கு. அவ்வளவு அழகா இருக்கிறாங்க.
இதை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இருக்கிறாங்க.
உண்மையா பேசுவோம், வாதம்லாம் மறந்துடலாம். சும்மா ரியாலிட்டி கேட்கிறேன், மைக்கு பக்கத்துல வச்சுங்க. உண்மையாவே உங்களுக்கு இவங்க சொல்லையில ஒரு ஆசை வந்துச்சா, பூ வச்சு பாப்போமா எப்படி இருக்கும்?
அப்பா போயிட்டு வரேன்பா.
சரிம்மா.
வந்துச்சு சார், வந்துச்சு.
தோணுச்சா இல்லையா?
தோணுச்சு தோணுச்சு.
என்ன ஏன் கண்ணோட்டத்துக்கு நீங்க அழகா இருக்கீங்க, பூ வச்சா பேரழகா தெரிவிங்கன்னு எனக்கு தோணுது.
தெய்வமே தெய்வமே,
எனக்கு அப்படிதான் தோணும்.
எனக்கு இது இந்த அழகே நல்லா தான் இருக்க மாதிரி இருக்கு, ட்ரெண்டியா இருக்கேன் அப்படின்னு தோணுச்சு, ஸ்டைலா.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
போதும், பூ வச்சா இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுவேனோ அந்த மாதிரி.
என்ன ஆயிருவேனோ?
எங்க அம்மா மாதிரி அந்த ஸ்டேஜ்,
என்ன
அந்த ஏஜ் ஓல்ட் ஃபேஷன், ஆ, வயசான மாதிரி.
வயசான ஆள் மாதிரி இருக்கும். பூ வச்சா வயசான ஆள் மாதிரி.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது
இருக்குங்கறாங்க.
No, I can't agree. நான் ஒத்துக்க மாட்டேன்.
எது உங்களுக்கு வயசாயிருச்சுங்கிறதையா?
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
ட்ரெண்ட் பிடிக்கலன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். ஏஜ் ஆனவங்க தான் பூ வைப்பாங்கன்னா nowhere we can agree.
இதெல்லாம் பெரிய பித்தலாட்டம்.
ரைட்.
எனக்கு வயசான லுக் மாதிரி ஃபீல் பண்றேன்.
தங்கச்சி, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க.
ஆன்டிஸ் மாதிரி தெரியும், அதனால
அதை அக்ரி பண்ணவே மாட்டேன். காலேஜ் கேர்ள்ஸ் வைக்கலையா? இல்ல லேட்டஸ்ட் ட்ரெண்ட் பூ வைக்கலையா சொல்லுங்க?
என்ன பயமுறுத்துறியா?
ஓகே, படிச்ச திமிரு அப்படிங்கிறது வந்து நான் அந்த இதுல காமிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது வந்து
என்ன அது ஒரு டைப்பா பேசுற ஆளுங்க, தப்பான களத்துல இறக்கி விட்டாங்களா?
இப்போ முன்னாடி வந்து விழுறது இல்லைன்னா அது வந்து அந்த வெயிட் தாங்கிட்டு இருக்காது, எனக்கு கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது.
இந்த பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க.
எனக்கு வந்து அது வந்து ஒரு பேர்டனா தான் நான் ஃபீல் பண்றேன்.
என்ன பொறுத்தவரையும் இது வந்து ஒரு ஃபேக்கா தான் தெரியுது.
ஐயா மன்னிக்கணும், எம்டி சார் அவசரமா கூப்பிடுறாரு. இன்னொரு முறை வந்து விலாவரியா கேக்குறேன், அப்ப நான் உத்தரவு வாங்கிட்டீங்களா?
நமக்கு தேவை ட்ரெண்டி. மைண்ட் உள்ளுக்குள்ள இருக்கிறது என்னவோ ட்ரெண்டி தான். இந்த வெயிட் தலை மேல தூக்கி வச்சிருக்கா, தலை மேல தூக்கி வச்சிருக்கல போய்.
உங்களை மாதிரி
பேசிக்கா இப்போ வெயிட் தான் இஷ்யூன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க காதுல போட்டிருக்கீங்கல்ல, ரைட்டா? அது இந்த கழுத்துல நீங்க கேரி பண்ணிக்கலாம், ரொம்ப வெயிட் தான் ஆக்சுவலா.
அதான்
பூசிட்டாங்களா
சார்? இப்போ வந்துட்டு அது வந்து ஈஸ்தட்டிக் சென்ஸ்னு அவங்க சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அந்த பூல தெரியுது, எனக்கு இந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸ்ல தெரியுது.
இதெல்லாம் நான் சொன்ன சிரிச்சிருவாங்கப்பா.
இப்போ நீங்க கலெக்டர்னா உங்களுக்கு என்ன இமேஜ் வருது?
மெச்சூர்டா இருக்கு, இருப்பாங்க, நீட்டா டீசென்ட்டா
மெச்சூர்ட் லுக், நீட்டா இருப்பாங்கல்ல.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
இப்போ
ப்ரொஃபஷனலா இருப்பாங்க அப்படின்றது இருக்கும் லுக்.
இல்ல அவங்க தலையில பூ இருக்கா?
உனக்கு எதுக்கு சொல்லணும்?
பூ இருக்காது, பூ வைக்கணும்னா அவங்க வைப்பாங்க.
அது தேவையில்லை. நீங்க இமேஜின் பண்ண அந்த கலெக்டர்ட்ட தலையில பூ இருக்கா?
இல்ல.
இல்ல இல்ல, நான் அந்த கேட்டகரிங்கிறாங்க அவங்க.
தம்பி சொல்றது வேடிக்கையா இருக்கு.
ப்ரொஃபஷனலிசம் போது ப்ரொஃபஷனுக்குள்ள இப்போ பூ வச்சுக்கிறாங்கன்றது அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் சார்.
இல்லாம நம்மள பத்தி பேசுறாங்க.
என்னால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ல இருக்கும் போதோ இல்ல ஐடிஓ டீச்சர்ஸோ, டீச்சர்ஸ் இப்போ பூ வச்சுட்டு போறாங்கன்றதை என்னால அக்செப்ட் பண்ண முடியல சார்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்ல.
டீச்சரா இருந்தாலுமே அவங்களுக்கு இண்டிவிஜுவலா பூ வச்சுக்க பிடிச்சா வச்சுக்கிட்டு
That is your own.
அவங்க வச்சுக்கிட்டு போனாங்கன்னா அந்த குழந்தைக்கு அந்த பூனால டிஸ்ட்ராக்ஷன் வர்ற அளவுக்கு அந்த அந்த டீச்சர் வந்து பாடம் சொல்லி கொடுக்க தேவையில்லை மேடம்.
என்னென்ன பூ வச்சிருக்காங்கன்னு எனக்கு எல்லாமே மல்லிகைப்பூ மாதிரி தான் தெரிஞ்சு.
இல்லை, நீ இன்னைக்கு உதப்படாம போக மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் நஞ்சவட்டம் பூ வச்சிருக்காங்க.
இது மல்லிகைப்பூ இல்லையா?
நந்தியவட்டம் மல்லி மாதிரி.
மல்லி மாதிரி, ஆனா மல்லி இல்ல. ஓ, இவங்க கட்டுறது
மதுரை மல்லியே வச்சிருக்காங்க அவங்க.
ஓ, பார்த்தோன்னே இது மதுரை மல்லின்னு தெரியும்.
தெரியும்.
ஓ, மதுரை மல்லியா அது?
இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு தெரியாம இந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன்.
அது காகடாம்பூ, காட்டு மல்லி.
காட்டு மல்லியாம்ல.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
அப்படி
அது ஜாதி மல்லி. ஜாதி மல்லி சேம் டைப். அது ஜாதி மல்லி அல்ல.
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
எத்தனை வெரைட்டி அங்க?
மேம் வந்து மல்லி வச்சிருக்காங்க. காகடா மல்லி வச்சிருக்காங்க.
ஆக்சுவலா இங்க மல்லியே கம்மி.
Confusion of the constitution of the institution of the loose motion.
இது பேரு காக்கரட்டானா.
தலை சுத்துதுடா. தண்ணி தண்ணி.
இப்ப இவங்க கடுப்பு என்னன்னா, அநியாயத்துக்கு காசு வாங்கிட்டாலே.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க.